இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். ஜீரா ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா அதை அப்படியே கிளறி விட்டுருங்க. அந்த அந்த நெய்யோடையே லைட்டாக அதை கொஞ்சம் நல்லா அதை பரட்டி விட்டுறலாம். இப்போது இதில் வந்து பச்சை மிளகா வந்து நான் ஒரு இன்றைக்கி மூணு பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். அதை வந்து ரெண்டாக கட் பண்ணி அந்த பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம், அவங்க எடுத்துகிட்டு போகிற மாதிரி. இது இது வந்து நம்ம பாக்ஸில் எடுத்துகிட்டு போனாலும் ஓகே, இல்லை லன்ச் டைமில் வந்து வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு போனாலும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பன்னீர் வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம அதை வந்து அதில் சேர்த்துட்டு இதை ரொம்ப ஜென்டிலாக இதை நம்ம அதை கிளறணும். ரொம்ப ஹார்ஷாக அதை கிளறணும்னா அது நல்லா ரொம்ப ஸ்மாஷ் ஆகிடும். அதனால் ஜென்டிலாக அதை லைட்டாக அதை கிளறணும். அந்த நெய்யோடு அது கொஞ்சம் லைட்டு ப்ரௌன் வர வரைக்கும் அந்த அந்த பன்னீரை வந்து நல்லா ஜென்டிலாக அதை கிளறிடணும். அதில் அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க.